ஸோ பிக் பாஸ் லைவ்ல அந்த குழம்போட மசாலா வேற மாதிரி அப்படின்ற ஒரு சம்பவங்கள் நல்லா இருந்துச்சுங்க. ஃபன் லைவ் செஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸில் யாருக்கு பாயசம் ஒன்றா ரெண்டா அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க மக்களே. தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஸோ முத்துக்குமார் அந்த குழம்புக்கு வந்து மீன் குழம்புன்ற மாதிரி பேர் வச்சு பயங்கர ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாரு. வந்து சாப்பிட்டது அப்புறம் தான் தெரியுது, முத்துவோட வாயில வச்ச பிறகு தான் தெரியுது, ஐயய்ய என்ன இப்படி இருக்குன்ற மாதிரி. புளி புளி ஓவரு, உப்பு இல்லை. அதை உப்பு அந்த புளியை மேனேஜ் பண்ணுறதுக்கு பட்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து புளி பட்டர் மசாலா அப்படின்ற ஒரு நேமு கூட முத்துக்குமார் வச்சிருந்தார். அந்த மாதிரி ஒரு நேமை வச்சுட்டு சாப்பிட முடியல அவங்களால. உப்பு இதெல்லாம் இருக்குது இல்லை. ஃபர்ஸ்ட்டு முத்துக்குமரன், ரெண்டாவது தீபக் சாப்பிட முடியாமல் தவிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நெய் ஏமா நெய் எத்தனை வந்து ஊற்றுமா உப்பு போடுமான்ற மாதிரி நெய் உப்புலாம் போட்டு எப்படியோ மேனேஜ் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக முத்துக்குமார் போட்ட மார்க் இருக்கு 99.8% மார்க் இந்த குழம்புக்கு. அருமையாக பண்ணியிருக்கீங்க, வேற லெவல் பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி அங்கே கலாய்ச்சிட்டு இருந்தார் முத்து. ஐ மீன் கலாய்ச்சிட்டு இருக்காரு, கிளியரா தெரியுது. நடுவில் ராயன் வந்து என்ன முத்து பொய் சொல்றியா, உண்மையான மார்க் போய் சொல்லு முத்து அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே 35 மார்க் தான் தேரும், இதுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் தேராது. ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் போட்டு பண்ணாங்களேன்றதுக்காக நான் சொன்னேன், மற்றபடி இது அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் ராயன் 50 மார்க்குன்றாங்க, ஜாக்லின் 65 மார்க்குன்றாங்க. கடைசியில் ராணு உண்மையை சொல்லுங்க ராணுவன்னு கேட்கும்போது 40 மார்க் கொடுக்கலாம் இதுக்கு, அதுக்கப்புறம் 45 இல்லை 40 தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆல்மோஸ்ட் ஒருத்தன் ஒன்றுமே தெரியாத நபர், நான் என்ன கேட்குறேன், ஒன்றுமே தெரியாத நபர் அந்த அளவுக்கு போய் சமைக்கிறதே பெரிய விஷயம்னு நான் பார்க்குறேன். ஓகே, அதுக்கு அவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்க, அதை நம்ம பாராட்டுவோம். இப்போ ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு நம்ம பாராட்டலாங்க, ஆனால் சாப்பிட்றவங்களோட நிலைமையை யோசிச்சு பார்க்கணும்ல. அந்த ரீதியில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த புளியை ஊற்றின போது அந்த புளிக்குள்ளே இருக்கிற தோல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புளியில் இருக்குமே தோல், அந்த தோல் இருக்குது. இதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. பட் எனிவே ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கோம், நீங்கள் ஓட்டு போட்டு இந்த டாஸ்க்கை கொடுத்துருந்தீங்க. கடைசியில் அங்கே வச்ச ஆப்பு ஹவுஸ்மேட்ஸுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் இருந்தால் சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, கேமரா முன்னாடி வந்து எல்லாம் பாராட்டி புகழ்றன்ற பேரில் ரயான் வாயில் 2 ஸ்பூனு, முத்துவோட வாயில் அந்த கரண்டியே ஒரு மாதிரி போய் ஊற்றி பயங்கரமான ஃபன் செக்மெண்ட்டாக நடந்துட்டு. அதில் குறிப்பாக எப்பா அந்த ஒரு படத்தில் ஒரு காமெடி இருக்கும் பார்த்தீங்களா, உனக்கும் எனக்குமா சந்தோஷம் சந்தோஷம்னுவாங்களே, டேய் அந்த கேசரியை குழி தோண்டி புடச்சிருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இந்த குழம்ப குழி நோண்டி புடச்சிருங்கடா, எவனா எடுத்து எடுத்து சாப்பிட்டு போறான், இல்லை நாய்கி சாப்பிட்டு போகுது, அந்த கேட்டகரியில் தான் இருந்துச்சு. But okay, it was nice அப்படின்றத வச்சுக்கலாம். சரி, அடுத்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல போகலாம். முதல் இடத்தில் ஜாக்லின் அவர்கள் 23.11%, 8500 வாக்குகள் ஜாக்லின்.
ஸோ ஜாக்லினுக்குன்னு ஒரு ஓட்டிங் பேங்கிங் இருக்குது, கான்ஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்றது பார்க்க முடியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஓட்டும் போட்டிருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. ஓகே, இது வரைக்கும் ஜாக்லின் 20% தாண்டி இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரே வாட்டி தாண்டி இருக்காங்க, மற்ற டைம்ல தாண்டினதில்லை. ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா ஃபேன்ஸோட சப்போர்ட்டும் கிடச்சிருக்குன்றது நம்மளால் பார்க்க முடியுது. 21.11%, 8500 வாக்குகள். ஓகே, ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் 19.67, 7200 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1300 1400 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு மஞ்சரி மற்றும் ஜாக்லின். ஆனால் இவங்க கான்ஸ்டன்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத சொல்லிக்கலாமே, எல்லா வாரமும் ஏதோ ஒரு ரீதியில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற கேட்டகரியில் இவங்க ரெண்டு பேர் deserving player to stay in the house அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டை போடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. எய்தர் ராங் ஆர் ரைட், அதை ரெண்டாவது பட்சம். ஷோக்காக உண்மையாக உழைக்கிறாங்களா, காசு வாங்கியிருக்கோம் அதுக்குன்னு நம்ம உழைப்ப போகிறதுல கரெக்டாக இருக்காங்களான்றதான் நம்ம நோக்கணும். அதில் இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. மூணாவது இடத்துல ராணுவ 14.51, 5000 வாக்குகள், 5300 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வாக்குகள் இருக்குது மஞ்சரிக்கும் ராணுவுக்குமே. இன்னும் போக போக ஏறும் பாருங்க, எப்படி ஏறும்ன்றது அதுக்கான மீனிங் நேற்று நைட்டு லைவ்ல அவரே பதிவு பண்ணியிருப்பாரு. அவருடைய ஓட்டு ஏறுங்க, இறங்கவே இறங்காது, ஏறும். அடுத்து பவித்ரா 13.63, 5000 வாக்குகள். ஸோ பவித்ராக்கும் ராணுவுக்கும் ஒரு 300 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. எனக்கு பவித்ரா கூட ராணுவ தாண்டி போனா கூட ஓகே. ராணவா பவித்ராவான்னு பார்க்கும்போது Pavithra is the better contestants for me. Okay, ஏன்னா அவங்க டாஸ்கில் ஒரு பீஸ்ட் மாதிரி பேச தான் வரலையே தவிர்த்து டாஸ்க்லாம் இறங்கி செய்கிறாங்க. She was deserving person அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்து விஷால் 13.18, 4800. இவர் என்ன தான் பண்ற, டாஸ்க்லையும் பெருசாக பண்றது இல்லை, பேசுறது கூட பெருசாக பண்றது இல்லை, பின்னாடி தான் பேசுறாரு தவிர்த்து எதுவுமே பண்றது இல்லை. அப்புறம் ஏன் அவளுக்கு ஓட்டு வருது அப்படின்றதான் எனக்கு தோணுது. பவித்ராவை கம்பேர் பண்ணும்போது, I will comparing Pavithra or Vishal போது Pavithra will be the better person then Vishal அப்படின்றத நான் பார்க்குறேன். ஓகே, அடுத்து அன்ஷிதா 9.39, 3500 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட விஷாலுக்கும் இவங்களுக்குமே ஒரு 1500 வாக்குகள். ஸோ அன்ஷிதா போன வாரம் டாஸ்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே அவங்களோட பர்சனலாக இருக்கிறது, அதுக்கப்புறம் ப்ரோவோக்கிங் ஆட்டிடியூட், அவங்களுடைய ஆட்டிடியூட் தான் மிகப்பெரிய டிராபேக்காக அமையுது இவங்களுக்கு அன்ஷிதாக்கு நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்துல இதை ஃபைனலி ஜெஃப்ரி 6.5, 2300 வாக்குகள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 ஓட்டுகள் கம்மியாக இருக்கார். யாருக்கு? அன்ஷிதாக்கும் ஜெஃப்ரிக்குமே. ஸோ ஜெஃப்ரி தான் இந்த வாரம் பாயசம் உறுதி. ஏன்னா 5 வாரம் 6 வாரம் நாமினேஷனில் எஸ்கேப் ஆகிட்டு இருந்தார். அவருடைய ரீசெண்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவருக்கு சாதகமாக இல்லை, எல்லாமே பாதகமாக இருக்கிறதால இந்த வாரம் ஜெஃப்ரி பாயசம் உறுதி. ஸோ ஒரு எலிமினேஷனாக இருந்தால் ஜெஃப்ரி, 2 எலிமினேஷனாக அக்கா தம்பியை தூக்கிடுவாங்க. ஜெஃப்ரி அன்ஷிதா வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். Bye guys.